ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வாராஹி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். ஏன் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தப் போகிறேன். நான் சொல்வதை போல் நீ செய்ய வேண்டும். தங்கமே, இதை நீ முழுமையாக கேள். உன் வீட்டில் வந்து தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கப் போகிறேன். உன் வாராகி அம்மன் எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கடன் பிரச்சனையில் நீ தவிக்கிறாய். பல ஏமாற்றங்களும் நீ பார்த்து விட்டாய் தங்கமே. நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும் தங்கமே. வெற்றிலை மாலை, அதில் உனக்கு என்ன பிரார்த்தனை உள்ளதோ அந்த வெற்றிலையில் எழுத வேண்டும். உனக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதைத்தான் வெற்றிலையில் எழுத வேண்டும். ஒற்றை எண்ணிக்கையில் வெற்றிலை மாலை இருக்க வேண்டும். உனக்கு வேண்டியதை எழுதி ஒரு மாலை போல் கட்டி நம்பிக்கையுடன் வாராகி அம்மனுக்கு சாற்று. நீ நினைத்ததை சட்டென்று நிறைவேற்றி தருவேன் உன் வாராகி அம்மன். தங்கமே, சில பேர் நம்பிக்கையான வார்த்தையை சொல்லி நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னதால் நீயும் எல்லாம் பொறுப்பையும் நம்பி கொடுத்தாய், பணத்தை தந்தாய். இப்போது ஏமாந்து இருக்கிறாய். அப்படித்தானே தங்கமே? உன் வாராகி அம்மன் சொல்வது, ஒருவரை நம்பி பொறுப்பு அத்தனையும் தரும்போது இது எல்லாம் அன்புக்காக நீ பட்ட ஏமாற்றம். இந்த காரணத்தால் நீ மிகவும் மன கஷ்டத்தில் இருக்கிறாய், குடும்ப கஷ்டத்திலும் இருக்கிறாய். உன்னை ஏமாற்றியவர்கள் இதை எல்லாம் பார்த்தும் பார்க்காதது போல எதுவும் கண்டு கொள்ளாமல் இருக்கிறார்கள். பிறகு நீ யார் என்று தெரியாது என்று சொல்லும் அளவில் உன்னிடம் சொல்கிறார்கள். வார்த்தையில் உன் மனதை கஷ்டப்படுத்தி விட்டார்கள். அப்படியே நீ உடைந்து விட்டாய் இந்த கடும் வார்த்தையால். என் தங்கமே, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு என்ன பேசுவது என்று தெரியாமல் வாய் வார்த்தையே இல்லை. அப்படியே மௌனமாக வந்துவிட்டாய். அப்படித்தானே தங்கமே?
கண் கலங்காதே, அதான் உன் வாராகி அம்மன் உன் வீட்டில் வந்துவிட்டேன். உனக்கு இருக்கும் பிரச்சனையை தீர்க்கவே. கூடிய விரைவில் உன்னை ஏமாற்றியவர்களை, உன்னிடம் வாங்கிய பணத்தை உன்னிடம் வந்து தரும்படி உன் வாராகி அம்மன் அற்புதத்தை நிகழ்த்துவேன். கவலைப்படாதே. இந்த துரோகிகளை நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் ஏன் நடந்து கொண்டார்கள் என்று இதையும் பற்றி தினமும் நினைக்கிறாய். தங்கமே, இதையெல்லாம் நினைத்து உன் மனதில் கவலையை அதிகப்படுத்திக் கொள்கிறாய். உன்னை ஏமாற்றுவது கூட உனக்கு தெரியாமல் அவர்கள் பேச்சை பேசும் வார்த்தைகளை கூட உன்னால் கண்டு கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அதிக அன்பு வைத்ததால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. பணத்தின் மீது ஆசைப்பட்டு உன்னை இப்படி சுலபமாக ஏமாற்றி விட்டார்கள். பணத்திற்காக அன்பு காட்டி இப்படி ஏமாற்றி விட்டார்களே, இதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தங்கமே, இதனாலேயே இரவு தூக்கம் இல்லை, சரியாக சாப்பிடுவதும் இல்லை. தங்கமே, உன்னை ஏமாற்றியவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். அவர்கள் முன் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். உனக்கு எல்லாம் கிடைக்கும். நான் இருக்கிறேன், உன் வாராகி அம்மன். நீ தைரியமாக இரு. நீ நல்லது தான் செய்தாய், ஆனால் உனக்கு ஏமாற்றம். நீ யாரையும் ஏமாற்றியது இல்லை. நீ எப்போதும் எல்லோருக்கும் நல்லது தான் செய்து வருகிறாய். தங்கமே, உன் நல்ல உள்ளத்தை கண்டுத்தான் உன்னை தேடி உடனே வந்துவிட்டேன். உன் வாராகி அம்மன். நல்ல உள்ளம் கொண்டவர்கள் உள்ளத்திலும் சரி, இல்லத்திலும் சரி நான் இருப்பேன். சில பேர் இதுவே ஒரு வேலையாக வைத்திருக்கிறார்கள். அடுத்தவர் குடும்பத்தை கெடுப்பது யாராவது மாற்றுவார்களா, எப்படி ஏமாற்றலாம் என்று யோசித்து இதே ஒரு வேலையாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் வாராகி அம்மன் இந்த செயலை கண்டு சும்மா இருக்க மாட்டேன். என் கோபத்திற்கு பதில் சொல்லத்தான் வேண்டும் இவர்கள்.
தங்கமே, நீ நேர்மையாக இருக்கிறாய், உண்மையாக இருக்கிறாய். நல்ல உள்ளம் கொண்டவர்கள்தான் இந்த பதிவை கேட்க முடியும். நல்லது செய்தால் இப்படித்தான் நடக்குமா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். தங்கமே, நீ நல்லது செய்ததால் தான் இன்று இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். தங்கமே, ஒன்றை புரிந்து கொள். இன்று உன்னை ஏமாற்றிவிட்டு எப்போதுமே அவர்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. தெய்வம் அவர்களுக்கு துணை இருக்காது. கஷ்டம் படுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு தெய்வம் துணையிருந்து, அதுவும் நல்ல உள்ளம் கொண்டவர்களை என்றும் தெய்வம் கைவிடுவதில்லை. இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. நான் சொல்வதை நீ செய். உனக்கு வேண்டிய உதவியை உன் வாராகி அம்மன் செய்வேன். உன் வேண்டுதலும் நிறைவேற்றி தருவேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?